தலைவரே வெட்டுங்க. வழக்கம் போல கடன் சொல்லக்கூடாது.
ஆமா, எப்பவும் உன் பாக்கெட்ல கரன்சியா தான் இருக்கும். போடுறா வெளிய வெளிய, டேய், இப்பதான் உள்ள இருந்துட்டு வர்றோம், அதையே ஞாபகப்படுத்துறியா?
இது உள்ள, இது உள்ள.
டேய், ஜீப்ல போலீஸ் வர மாதிரி இருக்கு, சுத்துறா சுத்துறா.
ஐயோ நான் இல்ல. அண்ணே, இது போலீஸ் ஜீப்பு இல்லண்ணே, பொதுப்பணித்துறை ஜீப்பு.
அது என்னமோப்பா, ஜீப்பை பார்த்தா எனக்கு அவங்க ஞாபகம் தான் வருது.
வாங்க என்ன ஏதுன்னு கேட்போம்.
என்ன ஏது?
ஏங்க, இதுதானே வள்ளலார் காலனி?
ஆமா.
நாங்க பொதுப்பணித்துறையிலிருந்து வரோம். அதோ ஜீப்ல உட்கார்ந்து இருக்காரே, அவர் தான் இன்ஜினியர்.
வணக்கம். ஐ அம் இன்ஜினியர் மாத்திர பூதம்.
என்னது மரத்துல பூதமா?
மாத்திர பூதம்பா.
சரி, இறங்கி வாய்யா.
இந்த வள்ளலார் குடியிருப்புக்கு 10 குடிநீர் குழாய் சாங்ஷன் ஆயிருக்குது. இங்க முக்கியமான ஆள் யாரு?
யாரு?
நான் தான்.
இவர் தலைவர், நான் செயலாளர்.
கரெக்டான ஆளை தான் பிடிச்சிருக்கிற.
இப்ப இந்த குடிநீர் குழாய்க்காக அசராம பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
அது மட்டுமா, மந்திரில இருந்து மேயர் வரைக்கும், மேயர்ல இருந்து மந்திரி வரைக்கும் அலையோ அலையோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தோமே.
ஏன் போன வாரம் கூட இதுக்காக உண்ணாவிரதம் இருக்கணுங்கிற முடிவோட தான் வீட்டை விட்டு வந்தோம். ஆனா வர்ற வழியில கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம்.
ஜெயிலுக்கு வேற போனோமே.
அதையெல்லாம் ஏன்டா அவர்கிட்ட சொல்ற? அதெல்லாம் நாம மக்களுக்காக செய்யற தியாகம், தொண்டு.
வாழ்க உங்கள் தொண்டு,
வளர்க உங்கள் குண்டு.
ஐயோ ஐயோ, இவங்க சரியான போ போ போ
பொறுப்பானவங்கன்னு சொல்றாங்க.
இந்த காலனிக்காக பாடுபட்டவன்னு சொல்றாங்க.
இவங்க ஜெயிலுக்கு போ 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 போ.
அதான் நான் சொல்ல, மக்களுக்காக போனோமே.
தெரியுமே, இந்த காலனிக்காக பாடுபட்டு ஜெயிலுக்கு போனவங்கன்னு. அது கிடக்கட்டும் கழுத. மேல யாரு?
ஓ, மேடத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தலையா?
இல்லையே.
இவங்க தான் கோதை நாயகி, மன்ற பொருளாளர்,
மகளிர் அணி தலைவி.
வணக்கம்மா.
வணக்கம்.
வாயே அப்படித்தான் கொஞ்சம் திரும்பிக்க. நீங்க பயப்படாதீங்க. அப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டு எங்கெங்க குழா ஊன்றதையும் பார்த்துட்டு அப்படியே சோடா சாப்பிட்டு வரலாம்.
எங்க சாப்பிடலாம்
சொல்லேன்டா, வாங்க வாங்க வாங்க.
போற வழியில சாப்பிடுவோம். வாங்க வாங்க,
இது நம்ம பொருளாளரோட ஸ்டாலு.
ஆமாமா, எங்க கடை தான், வாங்க வாங்க.
உட்காரு.
சோடா சாப்பிடுறீங்களா? யோ, புடிச்சுக்கிற கூட
குடு.
இந்தாங்க, புடிங்க.
இந்தாங்க, சாப்பிடுங்க. யோ பியூனு, டிரைவர் கிட்ட கொடு. இந்தா, நீ ஒண்ணு சாப்பிடு.
குடி.
டேய், இன்னும் யாராவது இருந்தா கூப்பிடுறா.
வாங்க, ஓசியில கலர் கிடைக்குது.
வாங்க வாங்க வாங்க. இவர் இன்ஜினியரு, நம்ம ஊருக்கு பம்பு செட்டு போட வந்திருக்காரு.
வணக்கங்க.
சோடா சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
இந்தாங்க. அடி.
ஆஹா, இன்னைக்கு நமக்கு நல்ல வியாபாரம்.
காசு யாரு கொடுத்தாலும் எனக்கு கெட்ட கோபம் வரும். காலி பாட்டிலையும் திருப்பி கொடுக்க கூடாது.
மண்ணெண்ண கிண்ணெண்ண வாங்கி வச்சுக்கங்கய்யா.
அப்படியே செஞ்சிடுவோம்.
வச்சுக்க.
அடாடாடாடா. இந்த மாதிரி தலைவர், செயலாளர், பொருளாளர் இந்த ஊருக்கு அமைஞ்சதுக்கு நீங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க.
சாப்பிடுங்க.
ஐயா, எங்க தெருவுலயும் ஒரு குழா போடுங்க ஐயா. பொண்டு பிள்ளைகளா ரொம்ப கஷ்டப்படுறாங்க தண்ணிக்கு.
ஆமா, எங்கெங்க குழா போட போறீங்க?
ஷூ, அத பத்தி கேட்க உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. உங்கள் தலைவர் தியாகம் பண்ணவர், போராட்டம் பண்ணவர், ஜெயிலுக்கு போனவர். அவர் எங்கெங்க கையை நீட்டுறாரோ அங்கெல்லாம் கொலையா போட்டுருவேன். ஓகே,
ரொம்ப நன்றி இன்ஜினியர.
அப்ப நான் வரட்டுமா?
வாங்க.
ஏண்டா டேய், வெட்டியா ஊரை சுத்திட்டாலுங்க நீ எப்ப போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் தலைவரான?
போயா புடிச்சுக்கிற. நான் போராட்டம் பண்ணி போலீஸ் புடிச்சிட்டு போனதை உன் பொண்ணு பார்த்தா அவளையே கேளியா?
ஆமா.
அப்ப நான் வரட்டுமா?
ஏய், சோடாவுக்கு காசை கொடுத்துட்டு போ.
டேய், யார பார்த்து யாருகிட்ட காசு கேக்குற? நான் யாரு?
தலைவரே.
நீ யாரு?
செயலாளரு.
இவ யாரு?
பொருளாளரு.
பொருளாளர்கிட்ட வாங்கிக்கய்யா. ஓ, இப்பதான் உங்களுக்கு பாட்டில் கொடுத்துருக்கேன். இன்னும் 3 நாள் கழிச்சு தண்ணி கொடுப்பேன். போங்கய்யா. வாங்கய்யா.
வாங்கய்யா.
கலைஞ்சிருக்கடா காசு கேட்பான்.
ஐயோ, நீ எல்லாம் பொருளாளர் வியாபாரத்தில்.
இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து அனுப்ப முடியல. நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு. என்ன முறைக்கிற?
பாத்து புழுந்துற போகுது.
உந்தா உந்துட்டு போகுது. ஓசிலியா வாங்குறா. இந்த பழம் 50 பைசா. இந்த 50 பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஒரு வாய்க்கு பத்தல பழமா.
உன் வாய் பெருசியா?
அதுக்காக உன் கடை பழம் சாப்பிடுறாங்க வாயை சுருக்கிக்க முடியுமா? பலாப்பழம் சாப்பிட வேண்டியிருக்கு. All proof use my mouth. வாங்க, வாழைப்பழம் சாப்பிட வந்தீங்களா? பாருங்க, இதோட விலை 50 பைசா. நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க, ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க. இப்படி அநியாயம் வரைக்கும் விக்கலாமா? கடையை நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம்.
இது என் கடை, அது என் பொண்ணு.
இது நியாயமான விலைங்க. 60 பைசாக்கு விக்கலாம். நீங்க போங்கண்ணே, போங்கண்ணே. என்ன குழவி கல்லாட்டு இருக்கு? இவன் என்ன கொப்பனா? தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு? பாலமா இது. 2 சீப் சாப்பிட்டா தான் பசியாரும் போல் இருக்கு. மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
9 பழம் 4.50.
வெறும் 4.50?
யோ, எடியா சீக்கிரம் காச.
இருமா, நோட்டு ஓட்டிட்டு வரமாட்டேங்குது.
அவங்க கொடுத்து விட்டாங்களா?
ஆமாங்க.
அவங்களுக்கு
கடலை மிட்டாய் ஜாடி வாங்கிட்டு வர சொன்னாரு.
டேய், நான் ஒருத்தங்க நிக்கிறேன்ல, என்னமோ நேத்துக்கு சமைஞ்ச பொண்ணு மாதிரி குனிஞ்ச தலை நிமிராம போற.
நிமிர்ந்து பார்க்க கூடாதுன்னு உத்தரவுங்க.
யார் போட்டது?
அழகு சுந்தரம்.
ஓ, அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சா?
அவங்கள பத்தி இங்க பேசுறவள வச்சுக்காதீங்க. முதல்ல நீங்க காசு எடுங்க.
அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
ஏன்னா பழம் சாப்பிடணும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க? நான் ஒரு சீட்டு கொடுத்துருப்பேன்ல, சிட்டுங்கிறது ஒரு இந்தியன் பேங்க் செக் மாதிரி. ஒன்லி 9 பனானா.
என்னது அதுக்கு 9 பனானஸ்?
9 பழம்ஸ். ஏய் இந்தா இந்த சிட்டையை அங்க கொடு. உங்க பிரச்சனை ஓவர், நீங்க போகலாம்.
டேய், அந்த பொண்ணு அவங்க அப்பனை நீ பார்த்து இல்லையே, அவன் மண்டையை நீ பார்த்து இல்லையே, அதனாலதான் இந்த உஷு. இறைவன் இருக்கின்றான்.
அண்ணே, இந்த கடலை ஜாடி.
என்னடா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குடா, போய் ரூம்ல வைடா.
டேய் பூச்சி, அந்த விஸ்வநாதன் இருக்கானே, அவன் ஒரு பயங்கரமான கிரிமினல் கிழவன். இவ பேர்ல இருக்கிற சொத்தை எல்லாம் அடிச்சு எழுதி வாங்கிட்டு இவள அம்போன்னு விரட்ட போறாங்க பாரு.
விரட்டினாலும் பரவாயில்லையே, ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டா கேட்க முடியுமா?
என்ன கேவலமா பேசுறவ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னடா? அவ முகத்துல கரிய பூசுற மாதிரி படிச்ச பொண்ணா, சிகப்பு பொண்ணா, நாகரிகமான பொண்ணா கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா.
ஏன் தலைவரே, இந்த மகளிர் அணி தலைவி எப்படி?
ஐயோ, அந்த கொன்னவா கோதையா, அவ கூட பேசினா ஆயுஸ் போயிடும். அவங்க அப்பனோட பேசினா என் ஆவியே போயிடும். ஐயோ சாமி, எனக்கு சரி வராதுப்பா.
அப்ப காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்குங்க,
ஏ, அவ என்ன காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுமாடா.
பழகுங்க,
இந்த பார், பழகிறது, பின்னாலேயே சுத்துறது, இதெல்லாம் ஓஸ்ட். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தமா கைய தொட்டமா பட்டு பட்டு.
அவ்வளவுதான் தலைவரே. ரெண்டே ரெண்டு கேள்விகளுங்க, பளிச்சுன்னு பதில் தெரியும்.
அந்த ரெண்டு கேள்வி சொல்லுப்பா.
ஏமா ஏமா அந்த பொண்ணத்தானே, பொண்ண ஒரு அணியன் தொட்டா நீ என்ன செய்வேன்னு தொடுங்க.
அவங்க அம்மா எதுக்குடா? இந்த கேள்விக்கு பல பேர் அடிப்பாங்க, சில பேர் உதப்பாங்க, மீதி பேர் மிதிப்பாங்க.
சொன்ன கேளுங்க அண்ணே, நான் தொட்டா என்ன செய்வேன்னு தொடுங்க.
என்னது நீயா?
நான் இல்லண்ணே, நீங்க
அதான பார்த்தேன். ஏண்டா சொக்கிட்டா சிக்கிட்டான்னு அர்த்தமா? அப்ப கக்கிட்டா?
வேற ஒண்ணு மாத்திர வேண்டியதான். அண்ணே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கே டெஸ்ட் ஆரம்பிச்சிருங்க.
ஏண்டா நான் என்ன போருக்கா போற நாள் கிழமையெல்லாம் பாக்குறதுக்கு?
அண்ணே அங்க பாருங்க, மகளிர் அணி தலைவி போத வருது.
ஏய், நான் உன்னை நம்பித்தான் போறேன். ஏதாவது ஒண்ணு எக்கு தப்பா ஆச்சு, உன் ஊட்டி இந்த பக்கமா திருப்பிடுவேன்.
ஊட்டியாவது கொடைக்கானலாவது போங்க அண்ணே, நான் மறைஞ்சுக்கிறேன்.
கோ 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 கோத
வா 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 வா.
வணக்கம்னு சொல்ற, அத நீ சொல்லவே வேண்டாம், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது பாருமா, ரெண்டு கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அதுவும் ஒரு பொம்பளை தான் சொல்லணும்.
என்ன பார்த்தா பொம்பளையா தெரியலையா?
<laughs> அதனால தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏம்மா கோத, இதுவரைக்கும் நீ யாரையாவது ஓ ஓ ஓ ஓ மனசார காதலிச்சிருக்கிறியா?
காதலா அப்படின்னா என்ன? எனக்கு அந்த அனுபவமே ஏற்பட்டதில்ல.
இப்போ நான் தலைவர் இல்ல, முன்பின் தெரியாத அந்நியனா நினைச்சுக்கோ. இந்த முன்பின் தெரியாத அந்நிய உன் கைய கப்புன்னு புடிக்கிறான். இப்ப நீ என்ன செய்வ?
மன்னிச்சுக்கங்க தலைவரே, நீங்க அந்நியர்னு சொன்னதும் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சுட்டேன்.
சரி விடு, இதெல்லாம் எனக்கு சாதாரணம். இப்போ நானு உன் தலைவர் அன்பா ஆசையா உன் கைய கபக்குன்னு புடிச்சா நீ என்ன செய்வ?
வெக்கமா இருக்குது.
இதான் காதல், இதான் காதல். பாத்துக்க காதல், பண்றேன் காதல், இது கொன்னவா காதல், கொக்கோ காதல், இப்படித்தான் காதல். ஏ காதல், ஏ காதல், காதல். ஐயோ
ஐயோ ஐயோ, என் பொண்ண கைய பிடிச்சிருந்துட்டாலே வாங்க ஐயா, பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, வாங்க ஐயா.
ஐயோ,
ஐயா பெருசு வாங்க ஐயா.
என்ன
என் பொண்ண நடு ரோட்ல தனியா போற பொண்ண கைய பிடிச்சிருந்துட்டாயா.
ஏய்யா, பதவியில இருக்கிற நீயே வழியில ஒரு பொண்ண கையை பிடிச்சிட்டா என்ன அர்த்தம்?
அதானே
ஏயா, இதுக்காக ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ள போய் கையை பிடிச்சிருக்க முடியுமா?
சுமாரா இனிமே என் பொண்ண யார் யார் கல்யாணம் பண்ணிப்பா?
இந்த டப்பா தலையில கட்டி வை.
இவரு ஐயா மட்டுமா தொட்டாரு, என் மனசையும் சேர்த்து
C C C C C சுமாரு. ஏய், உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்காம விட மாட்டேன்.
நற்பணி வந்த தலைவர் நீங்க. போலீஸ் போனா உங்களுக்கு தான் கேவலம். மரியாதையா கழுத்துல தாலி கட்டுங்க.
யோ, இப்ப எல்லாருமா சேர்ந்து என்னைய பண்ணுங்கிறீங்க?
கட்டி வைக்க போறோம்.
அடச்சி, கட்டியெல்லாம் வைக்கிறது இல்லடா, தானா வர்றது.
அடடே, என்ன இந்த கூட்டம், என்ன சத்தம்?
வாடா, மாட்டி விட்டுட்டு மத்தீசம் பண்ண வந்திருக்கிறியா? இப்ப இந்த உருளைக்கிழங்கு தலைவர்களா எவன்டா பதில் சொல்றது?
கைய புடிச்சு இழுத்தது நீங்க, நானா பதில் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க.
சரியான கேள்வி.
டேய் சும்மாறா.
யார பார்த்து டாங்கிற?
சரிடா மாமா.
தலைவருக்கேத்த தலைவி.
பேசாம கட்டிக்கங்கண்ணே. சரி விடுங்கப்பா, நானே கட்டிக்கிறேன்.
ஏய், மரியாதை வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளு, இல்ல வீதியிலே நடமாட முடியாது. ஆமா நீ
ராசா.
அட சீ வா.
வாடா.
மாட்டேன்.
அட வாடா.
வந்து அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வா.
அடிச்சாலும் பரவாயில்லையே, புடி போட்டா எடுக்க முடியாதே.
புடி.
தலைவரே வேணாம், சொன்னா கேளுங்க.
ஓடாத ஓடாத, குனியாத, கல்லெடுக்காத.
கல் எடுத்து மண்டை உடைச்சு போடுவேன்.
ஐயா பண்ணி வருது அந்த பக்கமா, நாய் தூக்குங்க.
ஐயோ தலைவர் அடிக்கிறாரே, தலைவர் அடி. காப்பில கொஞ்சம் உப்பு தான் இல்ல, பரவாயில்ல. எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காருன்னா அது உங்களுக்கு தானே பெருமை.
ஆஹா, என் நெஞ்ச தொட்டுட்டடா.
அண்ணே, அந்த முத்துக்கருப்ப மாதிரி விதண்டாவாதம் பேசாதீங்க, சுமூகமா முடிச்சுக்கோங்க.
ஆமா, அங்க என்ன தகராறு நடந்தது?
வீட்டிலே தென்னை மரம் வளர்க்குறோம், இளநி வேணும்னா காசு கொடுத்தா தானே கொடுக்குறோம்.
அது நியாயம் தானடா.
அதே மாதிரி பொண்ணை வளர்க்குறோம், பொண்ணு வேணும்னா 5 பவுன் நகையும் 5000 ரூபாய் பணம் இருந்தா தான் பொண்ணை கொடுப்போம்னு சொல்லிட்டான்.
ஓஹோ, அப்படி ஒரு ரூட் இருக்குதோ?
சரிப்பா, அதை விடு. பாக்கு வெத்தலையை மாத்திக்கிறது.
கொஞ்சம் பொறுங்க ஐயா, உனக்கு பொண்ணு தர எனக்கு இஷ்டம் இல்லை.
அப்பா!
அட சும்மா இருமா, இவங்களை விட பெரிய இடத்துல இருந்து உன்னை கேட்டு வந்திருக்கிறாங்க.
எங்க மாட்டு பண்ணையிலையா?
வாய முடியா, அவங்க 10,000 ரூபாய் பணமும் 15 பவுன் நகையும் போடுறாங்களாம். இவனால போட முடியுமா?
அப்ப உங்க முடிவு
இதேதான்.
இதுல எந்த மாற்றமும் இல்லையே?
முடியலன்னா எழுந்துச்சு போங்க ஐயா.
அண்ணே கொஞ்சம் வெளியே வர்றீங்களா?
நான் இவர்ட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேனே.
இல்ல, நான் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. எந்திரிங்க.
கண்டிப்பா வரணுமா? ஐயோ ஓடிடுறேன்.
இரா இரா இரா, கூட இருந்தே குழப்பறியா? அவனை தூண்டி விட்டவனே நீதான்டா.
நான் என்ன செய்வேன் தலைவரே?
அது என்ன தென்னை மரம் இளநீர் இதையெல்லாம் ஏன் நீ அவங்கிட்ட சொல்ற?
நான் யதார்த்தமா சொன்னேன். அந்த ஆளு வீம்புக்குன்னு பேசினா நீங்க விட்டுறதா? உங்க செல்வாக்கு என்ன சொல்வாக்கு என்ன? நீங்க விரல அசைச்சா செய்து முடிக்க ஆளா இல்ல?
இப்ப என்ன செய்ய சொல்ற?
பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல தாலி கட்டிருங்க. அப்புறம் என்ன செய்வான்னு பாப்போம்.
அந்த புளிச்சகீரைக்கு புத்தி கற்பிக்க இந்த ஒரு வழிதான் இருக்கு. நீ என்ன பண்ற, அந்த கொன்னவாயை தூக்கிட்டு வர்ற, நான் தாலியை கட்டிடுறேன்.
சரி.
இங்க பார், இதுல ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ண தம்பி நீ நடமாட மாட்ட.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அகரமுத்தனின் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர்களே, இன்றே காண வாருங்கள். உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும். காண தவறாதீர்கள். பெரியோர்களே, தாய்க்குலமே. கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்பழம்.
ஐயோ, நேத்துக்கு நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே?
நானே.
மாமா, இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துறேன். இந்தாங்க. கொண்டடா. நீயே ஒரு பேய் கலரு, உனக்கெல்லாம் ஒரு கலரா? இத கொண்டு வர ஒரு பொடி நாய்.
ஒரு அழகான ரசிகை ஒரு நல்ல சிறந்த கலைஞனுக்கு கலர் கொடுப்பதில் என்ன தவறு?
ஓ, சுத்த தமிழா? பல்ல புடுங்கி வெளியே எறிஞ்சிருவேன். தம்பி, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்டியா? மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு, மைக்க என் கையில கொடுன்னு. நீ தொழில மாத்தின, நாய் தொல்லை கொடுக்குது. பாத்தியா, ஊர் மேய ஆரம்பிச்சிருச்சு. ஏய், மைக்க குடுறாங்க, வண்டி ஓட்டுறா.
சொன்னா விட்ட மாட்டேன். போயிட்டு வரேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட்டு எழுதி கொடுத்து அனுப்புங்க.
ஏய் மயில், அண்ணா சொன்னா கேளுங்க, உங்களுக்கு பொறாம கிடைக்கலன்னு.
உள்ள போ, உள்ள போ நாயே. உனக்கு காதல் காதல், உள்ள போ, உள்ள போ.
ஐயா நாருது கருமம்.